வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் திருவாலங்காட்டு செப்பேட்டுடைய 24ஆம் பகுதி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஏடுகளில் வந்து பார்த்திங்கன்னா 28ஆம் ஏடுடைய ரெண்டாவது பக்கமும் அதேமாதிரி 29ஆம் ஏடோட முதல் பக்கமும் பார்க்க போகிறோம். இந்த ஏடு இப்போ நம்ம சொல்கிற இந்த குறிப்பிட்ட ஏடுகள் மிக முக்கியமானது. அதுக்காக நான் இதுக்கு முன்னாடி உள்ள காணொலியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த காணொலியை பார்த்த பிறகு இந்த காணொலியை பாருங்கள். 28ஆம் ஏட்டின் ரெண்டாம் பக்கம். உடும்போடு யாமை தவழ்ந்த தெவ்வகைப்பட்டது முன்னில மொழிவின்றி தேவதானமாக பெற்றதற்கு பெற்ற பரிகாரம் நாடாட்சியும் ஊராட்சியும் வட்டினாலையும் புதானாலையும் வண்ணாரப்பாறையும் கண்ணால காணமும் குசக்கானமும் இடைப்பாட்டமும் தரியிறையும் தரகு தட்டாரப்பாட்டம் மன்றுப்பாடும் மாவிரையும் தீயெறியும் விற்பிடியும் வாழமாஞ்சாடியும் நல்லாவும் நல்லருது நாடு காவலும் ஊடுபோக்கும் இலைக்குளமும் நீர்க்குழியும் உள்கும் ஓடக்குழியும் உட்பட்டு கோத்தெட்டு நாற்பால தெவ்வகைப்பட்டது கோக்கொள்ளாத இத்தேவரே கொல்லப் பெறுவதாகவும் இப்படி பெற்றதற்கு பெற்ற வியவஸ்தை இவ்வூருக்கு நீர்க்கீந்தவாறு வாய்க்கால் குத்தி நீர் பாய்ச்ச பெறுவதாகவும் அவ்வாய்க்கால் அந்நியர் குரங்குறுத்து குத்தவும் விலங்கடைக்கவும் குற்றைத்தம் பண்ணவும் கூடை நீர் இறைக்கவும் பெறாததாகவும் செந்நீர் பொதுவினை செய்யாததாகவும் அந்நீரடைத்து பாய்ச்சப் பெறுவதாகவும் புறவூர் நில அப்படின்னு குறிப்பிடுறாங்க. விளக்கம்: நீர்நிலைகள் சூழ்ந்து நெடிய பரப்பில் பரந்து விரிந்து காடு தவழ்ந்த வளம் பொருந்திய பகுதிகள், ஆமை தவழும் எல்லா வகை நிலப்பரப்பும் உண்ணும் நிலம், அந்த நிலம் இருக்குது பார்த்தீங்களா, சிறிதும் விடாமல் எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க, தேவதானமாக பெற்றதற்கு வரி இல்லாமல் பெற்றதற்கு பெற்ற விலக்குகள், வரி விலக்குகள் பரிகாரம்னு சொல்கிறாங்க. நாடாட்சி நாட்டு வரி, ஊராட்சினா ஊர் வரி, வட்டி நாளினா நன்சை நிலத்திற்கான நீர்ப்பாசன வரி, புதா நாளி வீட்டு வாசற்படிக்கான வரி, வண்ணாரப்பாறை சலவையாளர் பயன்படுத்திய பாறைக்கு வரி, கண்ணால காணம் அது திருமண வரி, அதை நான் தனிப்பட்ட காணொலியாக சொல்கிறேன், ரொம்ப இப்போ சொன்னால் டீட்டெயிலாக போகிற மாதிரி இருக்கும். குசக்கானம் குயவர் வரி, இடைப்பாட்டம் ஆயர்கள் கட்டும் வரி, தறி இறை அப்படின்னா நெசவாளர் ஆடை நெய்யும் தறி ஒன்றுக்கு அந்த அளவை பொறுத்து அதிகாரிகள் இட்டு பெறும் வரித்தொகை, தரகுனா தரகர் தர வேண்டிய வரி, தட்டார பாட்டம்னா பொற்கொளர் வரி, மன்று பாடுனா நீதிமன்றத்தை வசூலிக்க அபராத பணம். அடுத்து மாவிரை, ஊர்களிலும் நெடுஞ்சாலைகளிலும் அரசு அமைக்கும் குதிரை கொட்டடம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அரசனுக்கு செலுத்தக்கூடிய வரி. தீயெறி அப்படின்னா இந்த தீப்பந்தம், கோயிலில் அந்த தீப்பந்தம் வேள்வி நடத்துறதுக்கான வரி. விற்புடி அப்படிங்கிறதுனா விற்கிற ஆவண பதிவுக்கு கட்ட வேண்டிய கட்டணம், ரிஜிஸ்ட்ரேஷன், லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு. வாழமாஞ்சாடி அதாவது வீட்டு மனையோட அந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து உள்ள கட்டணம். நல்லா நல்லெருது அப்படின்னா பசு எருதுகள் வளர்ப்புக்கான வரி. நாடு காவல் அப்படின்னா பொதுவாக அது காவல் தான், நாடு என்னும் பிரிவின் பிரிவில் காவலை மேற்கொள்வதற்காக ஏற்படும் செலவுகளுக்கு ஈடு செய்யும் பொருட்டு, அதாவது இந்த நாடு காவல்ங்கிறது இப்போ பாடி காவல்னு ஒரு சில கல்வெட்டுகளையும் சொல்லப்படும். அந்த இதுக்கெல்லாம் வந்து அந்த செலவுகளுக்கு ஈடு செய்கிற வருமா மக்களுக்கிட்டேருந்து வாங்கக்கூடிய வரி தான் நாடு காவல், சரிங்களா. அடுத்து ஊடு போக்கு, அதாவது ஒரு தானியத்தை விதைச்சி பயிர் செய்யும் போது அதுக்கு இடையிலேயே வேறு தானியத்தை பயிர் செய்கிற வரி.
அது குறுவை நெல்லோட பச்சை பயிரை விதைக்கிறாங்களா அந்த இதுக்கான வரி. இலைக்கூலம் அப்படின்னா வெற்றலை பயிர் விடுவதற்கு விதிக்கப்பட்ட வரி. நீர்க்கூலி அப்படின்னா தண்ணீர் வரி. உள்கு அப்படின்னா சுங்க வரி. ஓடக்கூலினா ஓடைக்கான வரி. ஆகிய அனைத்து அரசனுக்கு சேரும் வரிகளையும், அதான் கோத்தொட்டு நற்பால தெவ்வகைப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அரசன் கொள்ளாது, அதான் அரசனுக்கு போகாமல் திருவாலங்காடு தேவர், அதாவது திருவாலங்காடு மகாதேவர் இருக்கார்ல, அந்த இறைவனுக்கு வரி இல்லாமல் செய்து. அதாவது இந்த வரி எல்லாமே வந்து அரசனுக்கு கட்டக்கூடிய வரி, அந்த வரியெல்லாம் விலக்கி என்ன பண்ணுறாரு, இது எதுவுமே அரசனுக்கு போகாமல் யாருக்கு போகுது, திருவாலங்காடு மகாதேவர் இறைவனுக்கு வந்து வரி இல்லாமல் செய்ய கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வாறு வரி இல்லாமல் பெற்ற அந்த நிலத்தில் கோவில் தானத்தார் தானே எப்படி இருந்தாலும் பெற்றிருக்காங்க. அவங்க கீழ்கண்ட உரிமைகளை அனுபவிக்கலாம். என்னன்னா, தானம் பெற்றவர்கள் புது வாய்க்கால்கள், இந்த 40 வேலி நிலத்தில் என்னென்ன பண்ணிக்கலாம், புது வாய்க்கால்கள் வெட்டி நீரிட பாய்ச்சிக்கலாம். பாய்ச்சிட்டு இவ்வாய்க்காலில் அந்நியர், அதாவது இந்த நிலத்துக்கு உரிமை இல்லாதவர்கள் நீர் பாய்ச்சுறதோ, இல்லை கட்டைகளை குறுக்க போட்டு நீரை தேக்கி வைக்கிறதோ, அப்புறம் ஏற்றத்தின், அதாவது அந்த மேடு பகுதியில தண்ணீரை பெறுறதோ, இல்லை கூடையில் தண்ணீரை எடுக்கிறதோ தடை செய்யப்படுது. அடுத்து பொது வினைக்கு, பொது பயன்பாட்டுக்கு செந்நீர். செந்நீர்னா இந்த கால்வாய், நீரோட்டுற கால்வாயில் அவ்வப்போது வெட்டி சீர் செய்கிறது தான் செந்நீர்னு சொல்லுவாங்க. செந்நீர் வெட்டின்னு கூட குறிப்பிடுவாங்க. அதை பயன்படுத்தக்கூடாது. உரிமை பெற்றவர், அதாவது இந்த கோவில் தானத்தாரில் யார் வந்து இந்த நில உரிமை பெற்றிருக்காங்களோ அவங்க என்ன பண்ணலாம், அந்நீரை அடைத்து பாய்ச்சி பாசனத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த செந்நீர் வெட்டிங்கிறது வேறு யாரும் பண்ணக்கூடாது, அந்த நிலத்திற்கு உரிமையாளர்கள் மட்டும்தான் பண்ண முடியும். அதுக்கு அடுத்து 29ஆம் ஏட்டின் முதல் பக்கம். பொந்து இவ்வூருக்கு நீர்ப்பாயும் வாய்க்கால்களும் குமிழிகளும் மேலடை நீர்ப்பாயும் வாரமும் பெறுவதாகவும், இவ்வூர் நிலத்தோடு போய் புறவூருக்கு நீர்ப்பாயும் வாய்க்கால்களும் குமிழிகளும் மேலடை நீர்ப்பாயமும் வாரவும் பெறுவதாகவும், சூட்டோட்டால் மாட மாளிகை எடுக்க பெறுவதாகவும், துறவு கிணறு இழிச்ச பெறுவதாகவும், காவு தேங்கிட பெறுவதாகவும், மறுவெட்டி மணகமும் இருவெளியும் செம்பகமும் செங்கழு நீரும் மாவும் பலாவும் தெங்கும் கமுகும் உள்ளிட்ட பல்லுருவிற் பயன்மரம் இடவும் நடவும் பெறுவதாகவும் பெருஞ்செக்கிட பெறுவதாகவும். இதில் பார்த்தீங்கன்னா மரங்கள் பேர்லாம் நிறைய இருக்கும். இலைகள், அதாவது சின்ன சின்ன செடிகள் பேர் இருக்கும். மறுவெட்டின்னு ஒரு வேர் சொல்லுவாங்கள்ல, அந்த செடிகள் பேர்லாம் இருக்கும். அப்புறம் மணகம்லாம் சொல்கிறாங்க. சரி, இவ்வூர் எல்லை வட்டத்துள்ள தெங்கும் பனையும் ஈழவரேற பெறாததாகவும், இவ்வேரின் நீரேற்கும் அளவும் ஏற்று கோக்கும் அளவும் கோக்க தன்னெல்லையிற் கரையட்டி கொள்ள பெறுவதாகவும், இப்படிப்பட்ட வியவஸ்தையும் பரிகாரமும் பெற திருவாலங்காடுடைய மகாதேவர்க்கு யாண்டு ஆறாவது முதல் தேவதானமாக பிடி சூழ்ந்து படாகை நடந்து கல்லும் கள்ளியும் நாட்டி அறவோலை. இதுக்கப்புறம் வார்த்தை வந்து அடுத்த ஏடுல வருது, அதை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். ஏன்னா அது வந்து தனி கான்செப்டை சொல்லும். சரி, அதனால் இன்னையோட இது முடிச்சுப்போம். சரி, விளக்கம். நாலாவது கண்டிஷன் என்னென்னா, பிற ஊர்களிலிருந்து இவ்வூருக்கு அந்த குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே பாயிற வாய்க்காலில் குமிழிகள், குமிழினா மதகு, அது மூலமாக என்ன பண்ணிக்கலாம், மேல் ஓடை நீர் என்ன பாய்ச்சிக்கலாம் வாய்க்கால்களில். அடுத்து சுட்ட செங்கற்கள் அது மற்றும் கூரை ஓடுகளால் என்ன பண்ணிக்கலாம், மாட மாளிகைகள் கட்டிக்கொள்ளலாம் இந்த வேலி நிலத்தில்.
செங்கற்களை கொண்டு மாளிகைகள் கட்ட சிலருக்கு மட்டுமே அந்த காலத்தில் உரிமை இருந்திருக்கு போல், அது மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து துறவு. துறவுனாலே தோப்பு துறவுன்னு சொல்லுவோம்ல, அந்த துறவுங்கிற சிறு கிணறு என்ன பண்ணிக்கலாம், தோண்டிக்கலாம், அது ஒரு சொல்லப்படுது. அடுத்து தோப்பில், தோப்புனா வந்து இளமரக்கான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணலாம், தென்னை பயிர் செஞ்சுக்கலாம். தென்னை அந்த காலத்தில் வந்து தெங்கு அப்படி சொல்லுவாங்க, இப்பயும் சில இடங்களில் சொல்லப்படுது. தமனகம், தமனகம் அப்படிங்கிறது மறுக்குழந்து, மறுக்குழந்துன்னு சொல்லுவாங்களா, அது மறுவெட்டி வேர், அப்புறம் செண்பக மரம், அப்புறம் செங்கல் நீர் பூ, அது ஒரு பூ ஆக்சுவலாக, மாமரம், பலாமரம், கமுகுனா பாக்கு, பனைமரம், கொடிமரம், இந்த மாதிரி பல வகையான பயன் மரங்களும் செடி கொடிகளும் பயிரிடவும் விதை நடவும் அந்த தானம் பெற்றவருக்கு உரிமை உண்டு, அதுவும் சொல்லப்படுது. விவசாயத்தோட தோட்ட பயிர்களும் அந்த காலத்தில் பயிரிடலாம் போல். அதுக்கு அடுத்து 9ஆம் இது என்னென்னா, பெரிய செக்குகளை அமைச்சிக்கலாம். ஏன்னா கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு செக்கில் ஆட்டினா தானே நமக்கு எண்ணெய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். அதனால என்ன பண்ணிக்கலாம், பெரிய செக்குகளை அமைச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு இதுவும் சொல்லப்படுது. அந்த காலத்தில் சின்ன சின்ன செக்குகளை வீட்டிலே வச்சுருப்பாங்க, பெரிய செக்கும் வச்சுக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. 10, இவ்வூர் நிலத்தினிடையே ஊடுருவி சென்று வேற்றூர்களுக்கு வேறு ஏதாவது ஊருக்கு போய் நீர் பாயும் வாய்க்காலில் உள்ள என்ன பண்ணிக்கலாம், கூடுதல் நீரினை பாயுமாறு விடவும் வாய்க்காலை தூர்வாரி அகழ்ந்தெடுக்கும் உரிமையுண்டு. அதாவது இங்கே இருக்கக்கூடிய நீரை வந்து வேறு ஏதாவது ஒரு வாய்க்காலில் போய் பாய்ச்சி அது தூர்வாரி அகழ்ந்தெடுக்கும் உரிமை இருக்குது. அதாவது ஏரி குளங்களை வந்து ஆழப்படுத்துவது போல் வாய்க்காலில் தூர்வாடுறது அந்த காலத்தில் நடைமுறையில் இருந்திருக்கு. வேற்று ஊர்களுக்கு உரிய நிலத்திடையே ஊடறுத்து கடந்து சென்று இவ்வூர் நிலங்களுக்கு பாயும் வாய்க்கால்களில் கூடுதல் நீரினை பாயுமாறு விடவும் வாய்க்காலினை தூர்வாரி அகலவும் தானத்தாருக்கு மட்டும் உரிமை உண்டு. அதாவது அந்த நிலத்தை இங்கேருந்து வரக்கூடிய தண்ணியோ இல்லை அங்கேருந்து வரக்கூடிய தண்ணியோ எடுத்து அந்த வாய்க்கால்களில் தூர்வார உரிமை யாருக்கு மட்டும் இருக்குது, அந்த தானத்தை பெற்றவருக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அந்த காலத்தில் வந்து எந்த அளவுக்கு அக்ரிகல்ச்சரை வந்து ரொம்ப அழகாக பயன்படுத்தியிருக்காங்கங்கிறதை இதில் தெரிஞ்சுக்கலாம். கடைசி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தேவதான ஊரில் இந்த 40 வேலி நிலத்தில் என்னென்ன ஊர்லாம் வருதோ அதில் தென்னை, பனைமரம், கல், பனை மரங்களை கல் வந்து இறக்குறதுக்கு ஈழவர் அப்படிங்கிறவங்க மரத்தில் ஏறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த இளநீர் மற்றும் தேங்காய் மற்ற விஷயங்களுக்கு மட்டும் ஈழவர் வந்து மரத்தில் ஏறலாம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இத்தனை உரிமைகளும் அதாவது விவஸ்தையும் வரி தளர்வுகளும் பரிகாரம் இதெல்லாம் மாமன்னர் rajendra cholan 6ஆம் ஆட்சி ஆண்டிலிருந்து திருவாலங்காடு மகாதேவருக்கு தேவதானமாக பெண் யானை மீது அமர்ந்து ஊர் ஊராக நடந்து கல்லும் கல்லியும் நாட்டி என்ன செய்ய போகிறாங்கங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்போம். தொடர்ந்து ஆதரவளிங்க, அனைவருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.